ஹாய் மக்களே, நான் உங்கள் ஜேஆர். நேற்று நடந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் வந்து மொத்தம் பதிவான வாக்கு சதவீதம் வந்து எண்பத்தி ரெண்டு புள்ளி நாற்பத்தி எட்டு சதவீதம் வந்து பதிவாயிருக்கு. என்னப்பா எண்பத்தி ரெண்டு சதவீதம் வாக்கு பதிவாயிடுச்சான்னு கேட்டிங்கன்னா, ஆமாங்க, எண்பத்தி ரெண்டு சதவீதம் வாக்கு பதிவாயிட்டு இருக்கு. இது ஒன்றும் புதுசு இல்லைங்க இந்த தொகுதிக்கு. இந்த தொகுதியில் பதிவாகிறதே வந்து எண்பது சதவீதத்துக்கு மேலே தான் எல்லா தேர்தலிலும் பதிவாகுது. உங்களோட அடுத்த கேள்வி எனக்கு உணர முடியுது, இந்த எண்பத்தி ரெண்டு சதவீத வாக்கு வந்து யாருக்கு வெற்றியை கொடுக்குது, எந்த கட்சியோட வேட்பாளர் வந்து வெற்றி வந்து பறிக்க போறாரு? உங்களோட அடுத்த கேள்வி, எந்தெந்த கட்சி வந்து எவ்வளவு சதவீதம் வாங்கியிருப்பாங்க? இதுக்கு எல்லாத்துக்கும் ஒரு பதிவாக இந்த வீடியோக்குள்ள பார்த்துடலாம். நம்ம வீடியோ பார்க்குற வியூஸ் ஆகி நீங்கள் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, பிடிக்காக்கட்டி டிஸ்லைக் பண்ணுங்க. அப்பதான் ஆடியன்ஸ் ஆகிய உங்க மனநிலை எங்களுக்கும் புரியும். அதுக்கேற்ற மாதிரி வீடியோ நாங்கள் போடுவோம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துட போறீங்க. வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். நம்மளுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சதுன்னா பிரதான எதிர்கட்சியான அதிமுக வந்து இந்த தேர்தலை வந்து புறக்கணிச்சிருக்காங்க. எல்லாரோட முக்கியமான கண்ணோட்டம் எங்கே போயிருக்குன்னா, அதிமுகவின் ஓட்டுகள் வந்து ஆளுங்கட்சியான திமுகவுக்கு மாறி இருக்கா, இல்லை பாமகவுக்கு கை மாறி இருக்கா, இல்லைன்னா வந்து நாம் தமிழர் கட்சிக்கும் கை மாறி இருக்கா? இதுதான் பெரிய கண்ணோட்டமாக இருக்குது. இந்த இடைத்தேர்தலை பொறுத்த வரைக்கும் மும்முனை போட்டி நடந்திருக்கு. திமுக, பாமக, நாம் தமிழர் கட்சி, இந்த மூணு கட்சியை வந்து நேரடியாக போட்டிருக்காங்க. அந்தந்த கட்சி சார்பாக களம் இறங்கின வேட்பாளரை பார்த்துடலாங்களா? இந்த தொகுதியில் வேட்பாளராக களம் இறங்குறவங்க வந்து டிஎம்கே சார்பாக அன்னியூர் ராஜாவும், பாமக சார்பாக சி அன்புமணி அவர்களும், நாம் தமிழர் கட்சி சார்பாக டாக்டர் அபிநயாவும் களம் இறங்குறாங்க. பாமகவுக்கு செல்வாக்கு மிக்க தொகுதியில விக்கிரவாண்டி தொகுதி ஒன்று. இந்த ஆதாரத்தில் இப்போ அப்படி சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, ரெண்டாயிரத்தி பதினாறு சட்டமன்ற தேர்தலில் திமுக, அதிமுக, பாமக இவங்கெல்லாம் தனித்தனியாக நின்று போட்டிட்டாங்க. அந்த தேர்தலில் திமுக அறுபத்தி மூவாயிரம் வாக்குகளும், அதிமுக ஐம்பத்தாறாயிரம் வாக்குகளும், பாமக நாற்பத்தி ஓராயிரம் வாக்குகளும் வாங்கினாங்க. ஏறத்தாழ இருபத்தி மூணு சதவீதத்துக்கு மேலே வாக்குகளை பெற்றாங்க. அதே போல் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் நடைபெற்ற இடைத்தேர்தலில் அதிமுகவோட பாமக கூட்டணியிட்டு அதிமுக அந்த தேர்தலில் அமோக வெற்றி பெற்றாங்க. இப்போ நடந்து முடிந்த லோக்சபா தேர்தலில் இதே தொகுதியில் இவங்க முப்பத்தி ரெண்டாயிரம் வாக்குகள் மேலே வாங்கினாங்க. இவங்க மூணாவது வேட்பாளராக நாம் தமிழர் கட்சி சார்பாக டாக்டர் அபிநயா போட்டியிடுறாங்க. இவர் யாருன்னா, லோக்சபா எலெக்ஷன்ல தர்மபுரி தொகுதியில சௌமியா அன்புமணி அவர்களை எதிர்த்து போட்டியிட்டவர் இவர். இவங்க தர்மபுரி லோக்சபா எலெக்ஷன்ல அறுபத்தையாயிரம் ஓட்டுக்கு பெற்றாங்க. இவங்க இதே வேட்பாளரான டாக்டர் அபிநயா தான் இந்த களத்திலும் களம் காண்றாரு. இந்த தொகுதி இடைத்தேர்தலை பொறுத்த வரைக்கும் முக்கியமா எதிர்கட்சிகள் வைத்த கோரிக்கைகளும் என்னென்னு பார்த்துடலாங்களா? எதிர்கட்சிகள் ஆளுங்கட்சியை நோக்கி என்னென்ன குற்றச்சாட்டு வச்சிருக்காங்கன்னா, வன்னியர்களுக்கு பத்து சதவீதம் இடஒதுக்கீடு ஏன் திமுக வந்து தர மறுக்குது, ஏன் அதை தர மறுக்கிறாங்க, ஏன் அதற்கான முயற்சியும் எடுக்க மாட்டாங்கன்னு ஃபர்ஸ்ட் குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. ரெண்டாவது குற்றச்சாட்டு வந்து கள்ளக்குறிச்சி விவசாயத்தில் இறந்தவங்களை பற்றியும் தமிழ்நாட்டில் போதைப் பொருட்கள் வந்து அதிகமாக வந்து விற்பனை ஆகிறத பற்றியும் குற்றம் சாட்டியிருக்காங்க. மூணாவது வந்து குற்றம் சாட்டியிருக்காங்க, தமிழ்நாட்டில் வந்து சட்டம் ஒழுங்கு வந்து சீர்கெட்டு போயிருக்கு, அங்கங்கே கொலை நடக்குது, சென்னையில் நடந்த தேசிய கட்சியின் மாநில தலைவர் ஒருத்தர் கொல்லப்பட்டார், சட்டம் ஒழுங்கு பிரச்சனை வந்து தமிழ்நாட்டில் அவ்வளோ கேவலமாக நடக்குது, ஒரு தேசிய தலைவருக்கே வந்து பாதுகாப்பு இல்லைன்னு சொல்லி குற்றம் சாட்டியிருக்காங்க. அதே ஆளுங்கட்சியான திமுக வந்து என்ன சொல்லி வாக்கு கேட்டிருக்காங்கன்னா, மகளிர் கொடுக்குற ஆயிரம் ரூபாய் ஊக்கத்தொகை, மகளிருக்கான இலவச பேருந்து சேவை, நீட்டுக்கு எதிரான போராட்டத்தை நாங்கள் நடத்துகிறோம் மற்றும் அவங்க செய்கிற சாதனை எல்லாம் சொல்லி ஓட்டு கேட்குறாங்க.
ஓட்டு சதவீதம் எந்தெந்த கட்சிகள் வந்து எத்தனை சதவீதம் வாங்குறாங்கன்னு சொல்லப்படுதுன்னா, திமுக வந்து ஐம்பத்தி ரெண்டு முதல் அறுபது சதவீதம் வரைக்கும் வாங்கக்கூடும். பாமக வந்து இருபத்தி ஏழுலேருந்து முப்பத்தஞ்சு சதவீதம் வரைக்கும் வாங்குவாங்கன்னு சொல்லப்படுது. நாம் தமிழர் கட்சி ஆறு முதல் பத்து சதவீதம் வரைக்கும் வாங்கக்கூடும்னு சொல்லப்படுது. இந்த சதவீதம் கணக்குப்படி பார்த்தா ஆளும் திமுக தான் இந்த இடைத்தேர்தலில் வந்து வெற்றி பெறாங்கன்னு கருதப்படுது. ஜூலை பதிமூணாம் தேதி தெரிஞ்சிட்டு எந்தெந்த கட்சி எத்தனை சதவீதம் வாக்குகள் விட்டுருக்காங்க, அதே போல் அதிமுக ஓட்டுகள் வந்து திமுக கைமாறி இருக்கா, இல்லை பாமக கைமாறி இருக்கா, இல்லைன்னா நாம் தமிழர் கட்சிக்கு கைமாறி இருக்கான்னு தெரிஞ்சிடும். இதோட இந்த வீடியோ முடிச்சிடுறேன். பாய் ஃப்ரம் ஜேஆர். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.